அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் நமது வாழ்வில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூறாவினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. அதுவும் எப்படி அப்படின்னா மூன்று நாளைக்கு ஒரு முறை நம்ம ஓதினாலே போதுமானது. நமக்கு ஏராளமான சிறப்புகள் கிடைக்கும். அந்த சிறப்புகளை தான் நம்ம இன்றைக்கி சுருக்கமாக பார்க்க போகிறோம். அந்த சூறா என்ன அப்படின்னா திருக்குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயமான சூரா அல் பக்ரா. இந்த சூரா பக்ராவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நம்ம இன்றைக்கி சுருக்கமாக நம்ம பார்க்கலாம் இதனுடைய பத்து சிறப்புகளை. முதல்ல இந்த சூறாவை நம்ம ஓதுறதின் காரணமாக நமக்கு மறுமை நாளில் இது நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்குது. இரண்டாவது, நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது, ஷைத்தான்கள், இன்னும் பிரச்சனைகள், இன்னும் குழப்பங்கள், நோய்கள் போன்ற நமக்கு எதிர்மறையாக நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்திலிருந்தும் இது நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. இன்னும் நமக்கு எதிராக செயல்படக்கூடிய விஷயம், அது வீட்டில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் சரி, அனைத்து விதமான எதிர்மறை பிரச்சனைகளில் இருந்தும் இது நம்மளை பாதுகாக்குது. அடுத்தது ஐந்தாவது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நரக நெருப்பில் இருந்து நமக்கு விடுதலை கிடைக்குது. அடுத்தது ஆறாவது, இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு ஏராளமான வெகுமதிகளை அல்லாஹ் கொடுக்குறான். ஏழாவதாக, நம்முடைய உள்ளத்திற்கு நிம்மதி கிடைக்குது, அமைதி கிடைக்குது. எட்டாவதாக, இந்த வாழ்க்கையை வாழவே முடியலை அப்படின்னு நம்பிக்கை இழந்தவங்களுக்கு இந்த ஒரு சூறாவை ஓதுறதின் காரணமாக உள்ளத்திற்கு நம்பிக்கையை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். ஒன்பதாவது, இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக இம்மை மறுமை வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான வழிகாட்டுதலை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். பத்தாவதாக, ஈமான் அதிகரிக்குது. இன்னும் இந்த சூறாவினுடைய சிறப்புகளை நிறைய ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடியும். அதாவது அல்பக்ரா சூறாவை எந்த வீட்டில் ஓதப்படுதோ அந்த வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் கஷ்டங்களும் இருக்காது. ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஷைத்தான்னால தான் நமக்கு ஏற்படுது. நம்ம எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய எல்லா விஷயமுமே ஷைத்தான்னால தான். நம்ம கவலையில் இருக்கோம், நம்ம ஒரு துக்கத்தில் இருக்கோம், எதையுமே செய்கிறதுக்கு நம்பிக்கையே இல்லை, நமக்கு வாழ்கிறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தடுமாற்றமாக இருக்கும் அப்படின்னா இது எல்லாமே ஷைத்தானோட வேலை தான். யாருடைய வீட்டில் அல்பக்ரா சூறாவை தொடர்ந்து நீங்கள் மூன்று நாள் ஓதுறீங்களோ அந்த வீட்டில் ஷைத்தான் இருக்கவே மாட்டான். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது.
இன்னும் இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படிங்கிற முறையை நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஓத முடியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன். இந்த சூறாவை மூன்று நாளைக்கு ஒரு முறை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா போதும். அதாவது ஒவ்வொரு நாளும் நீங்கள் அரை ஜூஸ், ஒரு முக்கால் ஜூஸ் இந்த மாதிரி ஓதி ஓதி வச்சு நீங்கள் இந்த சூறாவை முழுமையாக மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் முடிச்சிங்கன்னா போதுமானது. இன்னும் இந்த சூறாவை அரபியில் ஓத தெரியாதவங்க கண்டிப்பாக நீங்கள் தமிழ் குரானை எடுத்து வச்சு அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா போதுமானது. இத்தனை சிறப்புகளும் உங்களுக்கும் கிடைக்கும். இன்னும் இந்த சூறாவை ஓதி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் மிகப்பெரிய கஷ்டம், அவங்க கணவன் மனைவிக்கு இடையில் பெரிய பிரச்சனை, வருமானம் இல்லை, நிறைய கடன் இருக்குது. இதனால் அவங்க குடும்பமே பிரியிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த சூறாவை அவங்க தினமும் ஓதுனாங்க. ஒரு சில நாட்கள்லேயே அவங்களுக்கு அல்லாஹத்தால ஒரு நல்ல தொழிலை ஏற்படுத்தி கொடுத்தான். அதனால் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிட்டான். இன்னும் அவங்க குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க நிம்மதியாக இருக்காங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் பெரிய தேவை இருக்கோ கண்டிப்பாக இந்த சூறாவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை ஓதுங்க. ஓத முடியாதவங்க மட்டும் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை இந்த சூறாவை ஓதி முடிச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போட பரக்கத் வாய்ந்த ஒரு குடும்பமாக இருக்கும். உங்களுடைய கடன்களை எல்லாம் அல்லாஹ் நீக்கிடுவான். கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூரா பக்கராவை நமது வாழ்வில் நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.